இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசுவின் பிறப்பு யோசேப்புக்கு அறிவிக்கப்படுகிறது. மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 1, இறை சொற்றொடர்கள் 18 முதல் 24 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மரியா தூய ஆவியால் கருவுற்று இயேசுவை ஈன்றெடுத்த நிகழ்ச்சி மண் விண்ணை தொடுவதற்கு சமம். யோசேப்பு இயேசுவின் தந்தை அல்ல, மரியாவின் கணவரே ஆவார் என்பது மூதாதைய பட்டியலிலேயே வெளிப்படுத்தப்பட்டது. யூத மரபுப்படி திருமண ஒப்பந்தம் செய்து கொண்டவர்கள் திருமண உறவு கொள்ளலாம். ஒப்பந்தம் செய்யப்பட்ட பெண் இன்னும் தன் பெற்றோரின் இல்லத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் அவள் தனது வருங்கால கணவனுக்கே முழுக்க முழுக்க சொந்தம் என்ற நிலையும் இருந்தது. இருப்பினும் இந்த உரிமைகளை மரியாவும் யோசேப்பும் பயன்படுத்தவில்லை. ஆகவேதான் மரியா கருவுற்றது யோசேப்புக்கு பெரும் குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்க வேண்டும். யூத சட்டப்படி அத்தகையோர் கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டும். ஆனால் யோசேப்பு ஒரு நேர்மையாளர். மரியாவை அவர் சந்தேகப்படவில்லை. இந்நிலையில் ஆண்டவரின் தூதர் இக்குழப்பத்தை தெளிவுபடுத்துகின்றார். யோசேப்பு தூதர் வழியாக பெற்ற வெளிப்பாட்டில் பல செய்திகள் அடங்கியுள்ளன. ஒன்று, இது கடவுளின் திட்டம். தூய ஆவியின் வல்லமையால் இயேசு உருவாகியிருக்கிறார். ஆவியின் வல்லமையால் முதல் படைப்பு ஏற்பட்டது. அதே பாணியில் மீண்டும் ஒரு படைப்பு இங்கே உருவாகிறது. இது தூய ஆவியின் செயல். இரண்டாவது, பிறக்கும் குழந்தைக்கு இயேசு என்று பெயரிட யோசேப்பு உரிமை பெறுகிறார். ஆகவே சட்டப்படி இனி இயேசு யோசேப்பின் மகன். மூன்றாவது, யோசேப்பு தாவீது குலத்தில் தோன்றியவர் என்ற காரணத்தால் இயேசு தாவீதின் மகனாகும் உரிமையும் பெறுகின்றார். இதோ கன்னி கருவுற்று ஓர் ஆண் மகவை பெற்றெடுப்பார் என்று மத்தேயு குறிப்பிடும் எசாயாவின் இறைவாக்கு கிரேக்க மொழி பெயர்ப்பிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எபிரேய மூலத்தில் இளம்பெண் என்றிருப்பது கிரேக்க மொழிபெயர்ப்பில் கன்னிப்பெண் என்று தரப்பட்டுள்ளது. இச்சொற்றொடர் மரியாவுக்கு பொருந்துவதால் இதையே மத்தேயு இங்கு கையாளுகிறார். அன்பார்ந்தவர்களே, 4 நற்செய்தியாளர்களில் மார்க்கும் யோவானும் தங்கள் நற்செய்திகளை இயேசுவின் பணி வாழ்வில் இருந்தே ஆரம்பிக்கின்றன. மத்தேயும் லூக்காவும் மட்டுமே இயேசுவின் பிறப்பிலிருந்து தங்கள் நற்செய்திகளை தொடங்குகின்றன. இங்கு இயேசுவின் பிறப்பு அறிவிப்பில் உள்ள வேறுபாட்டை மட்டும் காண்போம். லூக்கா இயேசுவின் பிறப்பு அன்னை மரியாவுக்கு அறிவிக்கப்படுவதாக கூறுகிறார். மத்தேயு நற்செய்தியில் இயேசுவின் பிறப்பு அறிவிப்பு யோசேப்பிற்கு வழங்கப்படுகிறது. அதன் சூழல், மரியா கருவுற்றிருப்பது யோசேப்புக்கும் மரியாவுக்கும் திருமண ஒப்பந்தம் ஆகியிருந்தது. ஆனால் அவர்கள் திருமணம் செய்யும் முன் மரியா கருவுற்றிருந்தது யோசேப்பிற்கு தெரிய வந்து கலக்கமுறுகிறார். ஆண்டவரின் தூதர் அக்கலக்கத்தை நீக்குகிறார். தூதருடைய வார்த்தைகளை யோசேப்பு நம்பி மரியாவை ஏற்றுக்கொள்கிறார். எனவே அவர் நேர்மையாளர் என்பதற்கு இறை வழிபாட்டிற்கு பணிபவர் என்று பொருள். இன்று நாம் வாழும் சமூக சூழலில் குடும்பங்கள் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கின்றன. இந்த பிரச்சனைகளில் அவர்கள் மத்தியில் திறந்த மனம் எங்கு இருக்கிறதோ அங்கு சரியான தெளிவு கிடைக்கிறது. தூயாவின் வழிகாட்டுதலால் உள்ளன்போடு ஒருவர் ஒருவர் ஏற்றுக்கொள்கிறார்களோ அங்கு அமைதியான சூழல் உருவாகிறது. பல நேரங்களில் தூய ஆவியானவருக்கு செவி சாய்ப்பதில்லை. திறந்த மனதோடு குடும்பங்களில் ஒருவர் ஒருவருடைய கருத்துக்களை மதிக்காமல் இருக்கின்றோம். ஆகவேதான் பிரச்சனைகள் தொடர்கதையாக இருக்கிறது. யோசேப்பு எவ்வாறு தூதருடைய வழிகாட்டுதலால் பிரச்சனையை எளிதாக தீர்த்தாரோ அத்தகைய மனப்பக்குவம் நம்மத்தில் தொடர நாம் நம்மையே தயாராக வைத்துக் கொள்வோம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நேர்மையாக நான் ஒவ்வொரு நாளும் வாழ்கின்றேனா? திறந்த மனதோடு இறை திருவுளத்திற்கேற்ப வாழ்கின்றேனா? தூய ஆவியாரின் செயல்பாடுகளை மகிழ்வோடு ஏற்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் ஒவ்வொரு நாளும் நேர்மையாக வாழவும், திறந்த மனதோடு இறை திருவுளத்தை ஏற்று வாழவும், தூய ஆவியாரின் செயல்பாடுகளை மகிழ்வோடு ஏற்கவும் வரம் தாரும். ஆமீன்.